Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். அதிகமாக மீன் பிரியர்கள் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த கத்தாழை மீன் கண்டிப்பாக வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் சிம்பிளான ரொம்பவும் ஈஸியான ஒரு ரெசிபி. இதுக்கு வந்து கத்தாழை மீனை நல்லா கழுவி நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு போல் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூட வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி நல்லா ஊற வச்சு இதோட தண்ணியை மட்டும் நல்லா சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்த்துக்கணும். புளி தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், இந்த ரெண்டை மட்டும் தான் சேர்க்கணும். இது எதுவுமே சேர்க்க வேண்டாம். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. மீன் கொதிக்கிறப்ப வந்து கலந்து விடாண்டா மீன் வந்து கரைஞ்சி போயிடும். இந்த மீன்லாம் கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் கரை கலக்கி விடாமல் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து நல்லா வற்றி வரட்டும். இந்த மீன் குழம்பும் நம்ம தாளிக்க போகிறதில்ல. அப்படியே நல்லா சுண்ட நல்லா வற்றி வந்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம இறக்கி சூடான சாதத்தோடு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்தோன்னா இதோட ஸ்மெல் வந்து அவ்வளோவா வந்து இருக்காது. அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு இறக்கி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மீன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.